வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இன்று இலங்கையை பொறுத்தவரை வானிலை அமைப்பு இலங்கைக்கு சுமத்ரா தீவு பகுதிக்கும் இடைப்பட்ட இடத்தில் காற்றுச்சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு வரக்கூடிய நாட்களில் ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி முதல் இலங்கைக்கு மழை கொடுக்கும் விதமாக அமைய இருக்கிறது. ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி முதல் படிப்படியாக இலங்கையில் மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் அரபிக்கடலிலும் காற்றுச்சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இலங்கையை பொறுத்தவரை இன்று ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் அம்பாறை, மட்டக்களப்பு தெற்கு பகுதி, பனாமா இந்த இடங்களில் லேசான மிதமான மழை அதிகாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. வெயில் வந்த பிறகு படிப்படியாக உள் மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் திரிகோணமலைக்கு வடக்குள்ள மாகாணங்களுக்கு பனிப்பொழிவு மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதியை பொறுத்தவரை இன்று மதிய நேரங்களில் பெரும்பாலும் கொழும்பு, தம்புள்ளை, ரத்னபுரி, கண்டி, சிலாபம், மன்னிக்கணும், காலி, கோட்டை, அம்பாந்தோட்டை, பதுளை, பனாமா, அம்பாறை, மட்டக்களப்பு இந்த இடங்களுக்கு மட்டுமே இன்று மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்கள் கடலோர மாகாணங்களுக்கும் மேலும் வெயில் வந்த பிறகு உள் மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தம்புள்ளை, தம்புள்ளைக்கு தெற்கு பகுதி மட்டுமே இன்று மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்கள் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதியை பொறுத்தவரை வடமாகாணங்களுக்கு பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. நாளை ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி ஒரு இரு இடங்களில் மட்டுமே லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி முதல் படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இப்போது இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் காற்றுச்சுழற்சி இலங்கைக்கு மிக நெருக்கமாக நிலை கொண்டிருக்கும் என்பதால் ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி இலங்கையில் பெரும்பாலும் திரிகோணமலைக்கு தெற்குள்ள மாகாணங்களுக்கு ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. திரிகோணமலைக்கு தெற்குள்ள மாகாணங்கள் பெரும்பாலும் திரிகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை, பனாமா, பதுளை, கண்டி, ரத்னபுரி, தம்புள்ளை, கொழும்பு, நீர்கொழும்பு, ஹாலி, கோட்டை, அம்பாந்தோட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி ஒரு சில இடங்கள் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதியை பொறுத்தவரை அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, தலைமன்னார், புத்தளம் இந்த மாகாணங்களுக்கும் லேசான மிதமான மழையாகவும் ஒரு இடங்கள் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. உள் மாகாணங்களுக்கு மட்டுமே ஆங்கங்கே அங்கங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் வவுனியா, அனுராதபுரம், திரிகோணமலை இந்த மாகாணங்களுக்கு தெற்கு பகுதி மட்டுமே கனமழை பொழிவு அமைய இருக்கிறது. அதிலும் ஓரிரு இடங்களில் மட்டுமே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி. ஜனவரி முப்பதாம் தேதி அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைத்தாலும் ஆங்காங்கே அங்கங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் இந்த நிகழ்வால் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, தலைமன்னார், புத்தளம் இந்த மாகாணங்களுக்கு பெரிய மழை கொடுக்க வாய்ப்பில்லை. பெரும்பாலும் வவுனியா, வவுனியா தெற்கு பகுதி மட்டுமே கனமழை பொழிவு அமைய இருக்கிறது. ஜனவரி முப்பதாம் தேதி பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி ஒன்று இரண்டு தேதிகளில் படிப்படியாக மழையின் தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. ஒன்றாம் தேதியை விட பிப்ரவரி இரண்டாம் தேதி மழையின் தீவிரம் மேலும் குறைய வாய்ப்புள்ளது. பிப்ரவரி மூன்றாம் தேதி ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மீண்டும் படிப்படியாக இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் பனிப்பொழிவு அமைய இருக்கிறது பிப்ரவரி மூன்றாம் தேதிக்கு பிறகு. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இலங்கையில் தரைக்காற்று முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா, அனுராதபுரம், திரிகோணமலை, தம்புள்ளை, மேலும் சிலாபம், தம்புள், மன்ன தலைமன்னார், புத்தளம் இந்த இடங்களுக்கெல்லாம் தரைக்காற்று முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜனவரி இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டாம் தேதி சற்று குறைந்திருந்தாலும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை தரைக்காற்று சற்று பலமாக இருக்க வாய்ப்புள்ளது. அதே போல் தெற்கு மாகாணங்களுக்கும் பெரும்பாலும் பனாமா, அம்பாந்தோட்டை இந்த இடங்களுக்கும் தரைக்காற்று சற்று பலமாக இருக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை தரைக்காற்று முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். மீனவர்களுக்கு மீன் பிடிக்க சற்று அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. அதிலும் இலங்கைக்கு கிழக்கு பகுதி காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதி ஒரு நிகழ்வு தீவிரமடைந்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக இலங்கைக்கு கிழக்கு பகுதி வழியாக காற்று தெற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் இலங்கைக்கு கிழக்கு பகுதி அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கு சற்று அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. குமரிக்கடலை பொறுத்தவரை ஐம்பது முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டராகவும் இடையிடையே அறுபது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. குமரிக்கடலை பொறுத்தவரை வருகிற ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை காற்றின் வேகம் அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி முப்பதாம் தேதி காற்றின் வேகம் சற்று குறைய வாய்ப்புள்ளது. ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி மேலும் குறைந்து மீனவர்களுக்கு சாதகமான சூழலாக மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், வங்கக்கடலும் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் இப்போதைக்கு மீனவர்களுக்கு அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருந்தாலும் ஜனவரி முப்பதாம் தேதி முதல் காற்றின் வேகம் படிப்படியாக குறைய வாய்ப்புள்ளது. ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி மேலும் காற்றின் வேகம் குறைந்து மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக கடல் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.